வணக்கம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வர்த்தக உறவு நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் பாகிஸ்தான் ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளது. பாகிஸ்தான் தங்களுக்கு தேவையான மருந்துகளில் பெரும் பகுதியை இந்தியாவிலிருந்துதான் வாங்கி வருகிறது. சுமார் முப்பது சதவிகிதம் மருந்து உற்பத்தி தொடர்பான மூலப்பொருட்களுக்கும் பாகிஸ்தான் இந்தியாவைத்தான் நம்பியிருக்கிறது. மருந்து துறையில் பாகிஸ்தான் முக்கியமாக India, China, Switzerland, Germany, Belgium போன்ற நாடுகளை நம்பியுள்ளது. இந்தியாவுடனான உறவு மோசமானதால் பாகிஸ்தானுக்கு மருந்து பற்றாக்குறை இப்போது ஏற்படுகிறது. தற்போதைய முறுகல் நிலை காரணமாக இனி பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து மருந்து பெற முடியாத நிலை உள்ளது. மருந்து ஏற்றுமதியில் உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக உள்ளது இந்தியா. அதற்கு காரணம் மிக மலிவாக அதே நேரம் மிகவும் தரமான மருந்துகள் அல்லது மருந்து தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை இந்தியா வழங்குகிறது. டேப்லெட், சிரப் போன்ற பினிஷ்டு மருந்துகள் எல்லாம் இந்தியாவிலிருந்து வாங்கப்படுகின்றன. ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகள் அதிகம் மருந்துகள் இந்தியாவிலிருந்து தான் வாங்குகின்றன. சுமார் நாற்பது சதவிகிதம் மருந்துகளை அந்த நாடுகள் இந்தியாவிலிருந்தே வாங்குகின்றன. மூலப்பொருட்களின் விஷயத்தில் சீனா முன்னிலையில் இருந்தாலும் இந்தியாவிலிருந்து வாங்குவதில் அதிக நம்பிக்கை உள்ளது மற்ற நாடுகளுக்கு. இந்திய மருந்துகள், மூலப்பொருட்கள் மீது உலகம் முழுவதுமே நம்பிக்கை உள்ளது. இல்லையெனில் ஐரோப்பாவிலிருந்து, குறிப்பாக ஜெர்மனி அல்லது பெல்ஜியத்திலிருந்து வேண்டுமானால் பாகிஸ்தான் வாங்க முடியும். அவையும் தரமான பொருட்களாக இருக்கும். ஆனால் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்தியாவை பொறுத்தவரை குறைந்த விலை, உயர்தரம், இதுவே இந்திய மருந்துகளின் சிறப்பாகும். சீனாவும் இந்தியாவை போல மருந்து தயாரிக்கிறது. ஆனால் இந்தியாவுடன் ஒப்பிடும்போது சீனாவில் விலை அதிகம். சீன மருந்துகளை பொறுத்தவரை விலை அதிகமாக இருக்கும், நம்பகத்தன்மை குறைவாகவும் இருக்கும். ஆனால் இந்திய மருந்துகள் விலை குறைவு, தரம் உயர்ந்தவையாக இருக்கும். இந்த நிலையில் பாகிஸ்தான் என்ன செய்யும்? பாகிஸ்தானின் முன்னால் உள்ள வாய்ப்புகள் என்ன? இதனை பாகிஸ்தான் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்ய முயற்சிக்கும். ஆனால் இந்தியாவிடமிருந்து கிடைப்பது போல குறைந்த விலைக்கு சீனாவிலிருந்து கிடைக்காது. அதேபோல் சீன மருந்து உற்பத்தியாளர்களின் மருந்துகள் குறைந்த நம்பகத்தன்மை கொண்டவையாகும். மற்றொரு வாய்ப்பு ஐரோப்பாவிலிருந்து கொண்டு வருவதாகும். அது உயர்ந்த தரமான மருந்தாக இருக்கும், ஆனால் விலை அதிகமாக இருக்கும். துருக்கி, மலேசியா போன்ற நாடுகளில் இருந்தும் வாங்கலாம். ஆனால் அங்கெல்லாம் மருந்து உற்பத்தி வசதிகள் குறைவாக இருக்கும், விலை அதிகமாக இருக்கும், மிக குறைவான அளவில் மட்டுமே மருந்துகள் கிடைக்கும். மொத்தத்தில் பாகிஸ்தான் ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொள்கிறது. முக்கியமாக உயிர்காக்கும் மருந்துகளுக்கு கடும் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் தற்போதுள்ள மருந்துகளின் விலை அதிகரிக்கும். அது பொதுமக்களில் நடுத்தர வர்க்கத்தை பெரிதும் பாதிக்கும். மருத்துவமனைகள் கடும் பிரச்சனையில் சிக்கும். சிகிச்சைக்கு தேவையான மருந்துகள் கிடைக்காததால் தரம் குறைந்த மருந்துகளை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும். அது சிகிச்சை மற்றும் மக்களின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். பாகிஸ்தானின் பொருளாதார அழுத்தம் அதிகரிக்கும்.
இந்தியாதான் பாகிஸ்தானுக்கு எளிதாக, மலிவாக, விரைவாக மருந்து கிடைக்கும் மூலமாக இருந்தது. இனி இந்தியா பாகிஸ்தானுக்கு மருந்து வழங்காது என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் மிகவும் தரமான சிகிச்சைகள் மிக குறைவான செலவில் கிடைப்பதால் நிறைய பேர் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்கு சிகிச்சைக்காக வருவதுண்டு. இப்போது பாகிஸ்தானிகள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற நிலை உள்ளதால் அவர்களுக்கெல்லாம் பெரும் சிக்கல்கள் ஏற்படும். பாகிஸ்தானில் தரமான சிகிச்சைகள் கிடைக்காது என்ற நிலையில் மருந்துகளுக்கும் இப்போது கடும் பிரச்சனை ஏற்படும். அதுதான் பாகிஸ்தான், அப்படித்தான் பாகிஸ்தான். ஆனால் பாகிஸ்தான் அரசியல்வாதிகளின் அகந்தைக்கு எந்த குறைவும் இல்லை. தீவிரவாதத்தை ஆதரிக்க எந்த தயக்கமும் இல்லை. நிரபராதிகள் மீது தாக்குதல் நடத்துவதில் எந்த தயக்கமும் இல்லை. ஏதேனும் நல்ல விஷயங்கள் சொந்தமாக உள்ளதா என்றால் ஒன்றுமில்லை பாகிஸ்தானில்.